வணக்கம் நண்பர்களே, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இந்த matheswaran இன் பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்தர்களை பற்றி பார்க்க போகிறோம். சித்தர்களில் முதன்மை சித்தரான அகத்திய சித்தரை பற்றி ஒரு சில குறிப்புகள் மட்டும் பார்க்குறோம். சித்தர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமது உடம்பில் உள்ள ரோமங்கள் சிலிர்த்து போகிற அளவுக்கு சித்து விளையாட்டுகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்களாக சித்தர்கள் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருப்பது அகத்திய சித்தர் செய்த சித்து விளையாட்டுகளில் ஒன்றைத்தான் இந்த பதிவில் நாம் காணவிருக்கின்றோம். ஆகையால் இந்த வீடியோ பதிவை அனைவரும் ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். என்னுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாருங்கள், இன்றைய வீடியோ பகுதிக்கு நாம் செல்லலாம். ஒரு தடவை அகத்திய முனிவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காட்டு வழியே நடந்து போயிட்டுருக்காரு. அப்படி நடந்து போயிட்டுருக்கும் பொழுது இரண்டு அரக்கர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அரக்கர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த காட்டு வழியே யார் வந்தாலும் மனிதர்களை உண்ணக்கூடிய அரக்கர்கள். அவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில மாய வித்தைகள்லாம் தெரியும், மாய சக்திகள் தெரியும். அதாவது தங்களுடைய உருவங்களை மாற்றம் செய்து அந்த காட்டு வழியே வரும் முனிவர்களை ஏமாற்றி தங்களுக்கு உணவு தருகிறோம் என்று ஏமாற்றி உணவு கொடுத்துவிட்டு பிறகு அந்த முனிவர்களையே உண்ணுவிடக்கூடிய அளவிற்கு அவர்கள் காட்டு மிராண்டித்தனமாக வாழ்ந்த இரண்டு அரக்கர்கள், அதாவது வாதாபி என்னும் ஒருவரும் வில்வாலி என்னும் ஒருவரும், மொத்தம் இரண்டு பேர். இந்த இரண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த வழியே அகத்திய முனிவர் வராரு. இந்த அரக்கர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வில்வா, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இதோ நமக்கு ஒரு முனிவர் வருகிறார். ஆனால் நம்மளுடைய வயிற்று பசிக்கு இந்த முனி சரியாக வருவானா என்பது நமக்கு தெரியவில்லை. மிகவும் குள்ளமாக சிறிய உடலாக இருக்கிறானே என்று இருவரும் கலந்து பேசி கொண்டிருக்கின்றனர். அதில் மற்றொரு அரக்கன் என்ன சொல்கிறான் என்றால், காலை உணவிற்கு இவனை உண்டுவிடலாம், மதியம் நடுப்பகல் வேலைக்கு நாம் வேறு யாரையாவது கனத்த உடலை பார்த்து உண்ணலாம். இப்பொழுது இவரை நாம் வசியம் செய்து நம்மளுடைய இருப்பிடத்திற்கு அழைத்து சென்று அவரை சாப்பிட வைத்து நாம் அவரையே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. உடனே அந்த வழியாக வர்ற நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் உருமாற்றம் செய்து, அதாவது இவர்களும் ஒரு முனிவர்கள் போல தங்களை பாவித்து ஒரு சிவபக்தர் போல காட்சி தந்து அகத்திய முனிவருக்கு வணக்கம் வைப்பாங்க. அகத்திய முனிவர் பார்க்கும் பொழுதே தன்னுடைய ஞான பார்வையால், திருஷ்டி பார்வையால் அவர் கணித்து விடுவார். இவர்கள் யார் என்று மனதிலே கணித்து விடுவார். அப்பொழுது எண்ணம் போல் நீங்கள் இருவரும் வாழுங்கள் என்று சொல்லுவார். சொல்லிவிட்டு எதற்காக இங்கு வந்தீர்கள், என்ன விஷயம் என்று அந்த கேள்வியை அகத்திய சித்தர் அவர்கள் கேட்பார். அப்பொழுது முனிவரே, இந்த வழியாக எந்த முனிவர்கள் சென்றாலும் நாங்கள் அவர்களை எங்களது இருப்பிடத்திற்கு அழைத்து சென்று வயிறார உணவு கொடுத்து அனுப்புவது எங்கள் வழக்கம். ஆகவே நீங்களும் வர வேண்டும், எங்களுடைய இடத்திற்கு நீங்களும் வர வேண்டும், வந்து எங்கள் இடத்திற்கு வந்து வயிறார சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்று அகத்திய முனிவரிடம் கேட்பார். அதற்கும் அகத்திய முனிவர் ஒற்றுக்கொண்டு அவர்களுடைய இடத்திற்கு செல்ல சம்மதிப்பார். அப்பொழுது சுவாமிகளின் பெயர் என்ன என்று அகத்திய முனிவர் அவர்கள் இருவரையும் கேட்பார். அப்பொழுது ஒருவர் சாகரமுனி என்றும் ஒருவர் சப்தமுனி என்றும், ஓஹோ சாகரமுனிகளா என்று இரட்டை அர்த்தங்களுடன் பேசி அவர்கள் இருக்கும் இருப்பிடத்திற்கு சென்று விடுவார். அப்பொழுது உள்ளே சென்று அமர்ந்தவுடன் பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஏற்கனவே முனிவர்கள் எல்லாத்தையும் அவங்க கொன்று சாப்பிட்ருக்காங்க இல்லையா, அவர்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த கம்பு கபாடலங்கள் எல்லாமே அங்கே நிறைய கிடக்கும். அதை பார்த்துட்டு அகத்திய முனிவர் கேட்பார், என்ன இவ்வளவு கண்டு கபாடங்கள் இங்கே இவ்வளவு கிடக்கு, எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நாங்கள் உபசரிக்கும் எங்கள் விருந்து உபசரிப்பை பார்த்து வந்த முனிவர்கள் எங்களுக்கு பரிசளித்து விட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுவார். அதற்கு கூட அகத்திய முனிவர் பார்த்தீங்கன்னா, ஓஹோ பரிசளித்து விட்டு போய்விட்டார்களா என்று இரட்டை அர்த்தங்களுடன் அவர்களிடம் சொல்லுவார். அதனை தொடர்ந்து சரி ஆகாரம் எங்கே என்று அகத்திய முனிவர் கேட்டபொழுது இருவரும் தாங்களுக்கு பழங்கள் கொண்டு வருவோம் என்று இருவரும் வெளியே சென்று பேசிக்கொள்வார்கள். அதாவது என்ன பேசிக்கொள்வார்னு பார்த்தீங்கன்னா, வாதாவியை பழமாக மாறச் சொல்லி அந்த வில்வாலி என்ப அரக்கன் சொல்லுவான். அதை கேட்ட வாதாவி ஒரு மாம்பழமாக மாறிவிடுவான். மாம்பழமாக மாறிய பிறகு அந்த வாதாவி மாம்பழமாக மாறிய பிறகு வில்வாலி என்ன சொல்லுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வாதாவி, நான் வழக்கம் போல் அந்த முனிவருக்கு உன்னை கொடுத்து விடுகிறேன், அதாவது இந்த பழத்தை கொண்டு போய் கொடுத்து விடுகிறேன். அவர் சாப்பிட்ட பின் அவரை வயிற்றை கிழித்து கொண்டு நான் உன் பெயரை உச்சரித்தவுடன் வெளியே வந்துவிட வேண்டும் என்று வில்வாலி அரக்கன் வந்து சொல்லுவான். ஓகேங்களா? வில்வாலி அரக்கன் சொல்லும் பொழுது சரி என்று ஒப்புக்கொண்டு அவனும் பழமாக மாறிவிடுவான். பழமாக மாறிய பிறகு அந்த சாகர முனி என்று சொல்லக்கூடிய வில்வாலி என்று சொல்லக்கூடிய அந்த அரக்கன் உள்ளே சென்று மாம்பழத்தை கொடுப்பான். அப்பொழுது அகத்திய முனிவர், அடடே, இந்த பழம் இப்பொழுதுதான் பழுத்திருக்கும் போலவே பார்க்கவே மிகவும் இனிமையாக இருக்கிறது, ருசித்து பார்த்தால் இன்னும் ருசியாக இருக்கும் என்று அகத்திய முனிவர் அவர்கள் சொல்லுவார். அந்த நேரத்தில், ஆமாம் சுவாமி, இந்த பழம் மிகவும் சுவையானது, நீங்கள் முதலில் உண்ணுங்கள் என்று சொல்லுவார். அப்பொழுது அகத்திய முனிவர், நீங்கள் உண்ணவில்லையா என்று கேட்பார். நீங்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் நாங்கள் சாப்பிடுகிறோம் என்று சொல்லுவார். அதோடு மட்டுமல்லாமல் உங்களிடம் இன்னொரு முனிவர் ஒருவர் இருந்தாரே, அவர் எங்கே என்று அகத்திய முனிவர் அவர்கள் கேள்வி கேட்பார். அப்பொழுது அந்த சாகர முனி என்பவர் பதில் சொல்லுவார், தாங்களுக்கு மேலும் பழங்கள் பறித்து வர வெளியே சென்றிருக்கிறார் என்று அவர் வந்து சொல்லுவார். அப்பொழுது அகத்திய முனிவர் அந்த பழத்தை கையில் வைத்துக்கொண்டு, போனவர் திரும்ப வந்து விடுவாரா, சென்றவர் திரும்ப வந்து விடுவாரா என்று இரட்டை அர்த்தத்துடன் கேள்வி எழுப்புவார். நீங்கள் சாப்பிட்டவுடன் வந்து விடுவார் என்று சொல்லுவார். அதன் பிறகு அகத்திய முனிவர்கள் தாங்களும் இங்கே இருக்கலாமே என்று கேட்பார். உடனே அந்த சாகரமுனி வந்து என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அஜ்ஜோ, பசியோடு இருப்பவர்கள் சாப்பிடுவதை பார்த்தால் மகா பாவம் என்று வெளியே சென்று விடுவார். வெளியே சென்ற பிறகு அகத்திய முனிவர் அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டு விடுவார். பழத்தை சாப்பிட்டு முடித்த பிறகு அதை நோட்டமிட்ட சாகரமுனி அவர்கள் வெளியிலிருந்து பார்த்து, ஆம், முனிவர் அவர்கள் கை கழுவிட்டார், நாம் இனிமேல் உள்ளே சென்று விடலாம் என்று முடிவு செய்து வாதாவி என்று 3 முறை அழைப்பார். 3 முறை அழைத்த பிறகும் வாதாவி வயிற்றிலிருந்து வெளியே வரமாட்டான். அகத்திய முனிவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே வயிற்றுக்குள்ளாரனே ஜீரணமாக போயிடுவார். வாதாவி என்கிற அரக்கன் வந்து அழிந்து போய்விடுவார். உடனே வாதாவி 3 முறை அழைத்தும் வரவில்லை என்று வாதாவி என்று உள்ளே வந்து கத்துவார். அப்பொழுது சித்து விளையாட்டு உன்னுடைய வாதாவி வரமாட்டான் என்று அகத்திய முனிவர் அவர்கள் வந்து சொல்லுவார். அப்பொழுது அந்த சாகரமுனி வந்து என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, ஏய் மாயவித்தை கற்ற முனியே, என் வாதாவியே நீ ஜீரணாகதி செய்து விட்டாயா, உன்னை நான் தின்கிறேன் பார், உன்னை நான் உண்ணப்போகிறேன் பார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தன்னுடைய உருவத்தை மாற்றி ஒரு சில ஆயுதங்களை அகத்திய முனிவர் மினி ஏவுவதற்காக அவர் ஆயத்தமாவார். ஆனால் அகத்திய முனிவர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, 2 விதமான ஆயுதங்களை ஏவச் செய்யும் அந்த முனிவருக்கு, அதாவது அந்த அரக்கனுக்கு பதிலடி கொடுத்து தன் கையில் வைத்திருக்கும் கண்டு கபாலங்களை கொண்டே அவரது உயிரையும் மாய்த்து விடுவார். உயிரையும் மாய்த்து விட்ட பிறகு இதுவரை முனிவர்களை உண்ட அரக்கர்கள் இன்றோடு கதை முடிந்துவிட்டது என்று வெளியே வருவார். அப்பொழுது வெளியே ஒரு சில முனிவர்களும் வந்து அகத்திய முனிவருக்கு நன்றி சொல்லுவார்கள். அதாவது, இத்தனை காலம் மனிதர்களை உண்ட இந்த அரக்கர்களை ஒரு நொடியில் அழித்து விட்டீர்களே சுவாமி என்று நன்றி கூறும் பொழுது அஜ்ஜோ, நான் ஒன்றும் செய்யவில்லை, எல்லாம் அவன் செயல், அதாவது எல்லாம் ஆண்டவன் செயல். யார் ஒருவர் மற்றொருவரை அழித்து வாழ வேண்டும் என்று எண்ணுகிறாரோ அவர் அழியப் போகிறார் என்னும் காரணத்திற்காகவே ஆண்டவன் இப்படி ஒரு விளையாட்டை விளையாடுகிறான் என்று அகத்திய முனிவர்கள் சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து விடைபெறுவார். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய விஷயத்தை மனுஷனை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அரக்கர்களை ஒரு நிமிஷத்தில் சாப்பிட்டு தன்னுடைய கண்டு கபாடங்களை கொண்டு தாக்கி ரெண்டு பேரையும் அழிச்சிட்டு அவ்வளோ ஈஸியாக போகக்கூடிய ஒரு சித்தராக வாழ்ந்தாருன்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்முடைய உடம்பில் உள்ள ரோமங்கள் எல்லாம் மெய்சிலிர்த்து போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த சித்தர்கள் பற்றி நாம் மேலும் மேலும் பல்வேறு விதமான பதிவுகளை காணவிருக்கிறோம். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீங்கள் இந்த வீடியோ பகுதியை பார்க்க வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதை விட முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
Audio Jungle.